என் அன்பு குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த பெண் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய யமனாக மாறிவிட்டாள். இவளின் முகத்தில் இப்படி ஒரு அடையாளம் இருக்கின்றது. நான் சொல்வதை கேட்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக இன்றே இந்த பெண்ணை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஆபத்து உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒருவருக்கு யமனாக மாற வேண்டும் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? அவர்களின் உயிரை பறிப்பது தானே. அப்படியானால் இந்த பெண்ணிற்கு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உயிர் தேவைப்படுகின்றது. அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அது சந்தோஷம். அதிலும் குறிப்பாக குடும்பத்தை தலைமை தாங்கி நிற்கின்றவர்களுக்கு அது போன்று ஆகிவிட்டது என்றால் அது அவர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு சந்தோஷமாக மாறிவிடும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்திவிட இந்த பெண் நினைத்து எவ்வளவு நெருக்கமாக உன் மீது அன்பை காட்டினாலோ அந்த அளவிற்கு இப்பொழுது வெறுப்பை காட்டி உனக்கு யமனாக நின்று கொண்டிருக்கின்றாள். இவள் யாரென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இவள் யாரென்று நீ உணர வேண்டிய தருணம். இந்த பிரத்யங்கரா ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வைக்கும் பொழுது அதில் இருக்கின்ற முக்கியத்துவத்தையும் அதில் இருக்கின்ற உண்மையையும் நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். ஆனால் இந்த விஷயம் நீ நிச்சயமாக கனவிலும் நினைத்திருக்க மாட்டாய். நமக்கு யமனாக மாறுகின்ற அளவிற்கு நாம் என்ன செய்து விட்டோம்? நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வப்பொழுது நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நமக்கான முயற்சியை கைவிடாமல் ஒவ்வொரு வெற்றியையும் நோக்கி பயணிக்கின்றோம். இதுதானே உனக்கு பிரச்சனையே, இதுதானே அவர்களுக்கு பிரச்சனையே. அவர்களின் முகத்தில் நான் சொல்கின்ற அடையாளம் இருப்பதை வைத்தும் நீ இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளலாம். நீ இப்படி இருப்பதனால், நீ நல்லபடியாக மாறுவதனால் அவர்களுக்கு அது மிகுந்த மனவேதனையை கொடுக்கின்றது. என் பிள்ளையே, எல்லா நேரத்திலுமே நமக்கு இந்த வாழ்க்கை நாம் எதிர்பார்த்த சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்று நீ மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ ஒரு விஷயத்தை உணர மறந்து விட்டாய், ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள தவறிவிட்டாய். அது என்ன தெரியுமா? இந்த பிரத்யங்கரா சொல்வது போல இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் அதனை எல்லாம் நீ பெறாமல் இருந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. அதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ளாமல் தேவையில்லாது எந்தெந்த விஷயங்களை எல்லாமோ பற்றி நீ சிந்தித்து கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை.
என் பிள்ளையே, எத்தனையோ முறை நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இந்த பிரத்யங்கரா என்ன என்றாவது உணர்ந்திருக்கிறாயா? அம்மாவை நினைத்ததுமே பயந்து ஓடிவிடுகின்றாய். என் குழந்தையே, மனதில் எல்லா நல்ல விஷயங்களும் இருக்கும் பொழுது எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. உன் தாயானவள் என் முன்னால் வருவதற்கு நீ ஒரு பொழுதும் பயப்படக்கூடாது. எந்த நேரத்திலும் உன் அம்மா உன்னை காத்திடுவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய பல நன்மைகளை நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும். எதிர்பாராத விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும். ஒரு பெண் உன் வாழ்க்கையில் இருந்து செய்கின்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்ட பிறகு அதை நாம் அப்படியே விட்டுவிடக்கூடாது. இது இப்படியே இருக்கட்டும் என்றும் அவர்களுக்கு பாவமும் பார்க்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு இனி என்ன நடந்தாலும் சரி அதிலிருந்து உனக்கான முழுமையான வெற்றியை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கிறாயா என்பதனை ஒரு முறை நீ சிந்தித்து பார். நான் உனக்கு நடத்த நினைப்பதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன். இந்த பிரத்யங்கரா உனக்கு கொடுக்கக்கூடிய தெளிவினை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள இப்பொழுது தயாராகிவிட வேண்டும். இந்த பெண்ணை உன் வாழ்க்கையிலிருந்து நாம் விரட்ட வேண்டும். இவள் நினைத்தது எல்லாம் நடக்காது என்பதனை இவளுக்கு நாம் புரிய வைக்க வேண்டும். அப்படியானால் என்னென்ன விஷயங்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த திருப்பங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக உணர வேண்டும். ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு வேண்டும் என்றே கஷ்டங்களை கொடுத்தும் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுக்கவும் தயாராக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்கள் அடையாளம் காணப்பட வேண்டியவர்கள், தண்டனைக்கு உரியவர்கள். இவர்களின் அடையாளத்தை நான் சொல்லும் பொழுது என் பிள்ளை நிச்சயமாக அம்மா எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கவனித்திருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டு ஆச்சரியம் அடைவாய். நமக்கு நம் தாயானவள் இந்த அளவிற்கு உறுதுணையாக இருக்கிறாளே என்று நினைத்து நீ நிச்சயமாக பெருமைப்படுவாய்.
என்ன நடந்து விட்டாலும், எந்த சூழ்நிலைகள் வந்து விட்டாலும், இதிலிருந்து நீ பெற நினைக்கின்ற மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இதிலிருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ இழந்து விடக்கூடாது. எல்லா விஷயங்களுக்கும் என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலுமே என் பிள்ளை நீ கனவிலும் நினைத்திராத சந்தோஷங்கள் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதுபோல கனவிலும் நினைத்திராத அளவிற்கு கஷ்டங்களும் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். இந்த பெண் உனக்கு யமனாக மாறி இருக்கிறாள் என்றால், இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல துன்பங்களை கொடுத்திருக்கிறாள் என்றால், நாம் இவளை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் விட்டுவிட முடியாது. இவளை நாம் அத்தனை சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிடு. அம்மா அடையாளம் காட்டுகின்றவளை உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. அதற்கு முன்பாக இவள் உன் வாழ்க்கையிலிருந்து என்னவெல்லாம் செய்தாள், என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்தாள் என்பதனை உனக்கு நான் சொல்ல வேண்டும் அல்லவா? அதை நான் நிச்சயமாக உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, ஒரு பெண் உன் குடும்பத்தில் இருக்கின்றாள். இவளினுடைய பேச்சுக்களும் இவள் சொல்கின்ற வார்த்தைகளும் எப்பொழுதுமே உனக்கு நல்லதை செய்ததே கிடையாது. நீ நல்ல விஷயத்தை செய்தால் கூட தவறான வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்லி உன்னை தீய வழிக்கு அழைத்து வந்து விடுவாள். எத்தனையோ நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போனதற்கு இந்த பெண்தான் காரணம். எப்பொழுது இந்த பெண்ணையும் மீறி நீ ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்றாயோ அப்பொழுதுதான் அவளின் முகத்தில் இந்த அடையாளம் உனக்கு தெரியும். அவள் கேட்கின்ற விஷயங்களுக்கு நீ உண்மைகளை சொல்லவில்லை என்றாலோ அல்லது அவளிடத்திலிருந்து ஏதாவது ஒரு ரகசியத்தை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து மறைத்தாலோ அவளின் முகம் கோணிக்கொள்ளும். என் குழந்தையே, உன் அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? எல்லோரும் அது போன்று செய்ய மாட்டார்கள். சரி, நமக்கென்ன, அவர்கள் சொன்னால் சொல்லட்டும், சொல்லவில்லை என்றால் போகட்டும், அது அவர்கள் வாழ்க்கை என்று சொல்லி ஒதுங்கி விடுவார்கள். ஆனால் உன் வாழ்க்கைக்கு யமனாக இருக்கின்ற இந்த பெண் எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பெண் உனக்கு நல்லது நடந்து விடவே கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்ற இந்த பெண் எப்படி நீ ஒரு விஷயத்தை மறைத்தால் அதற்கு அவள் அனுமதிப்பாள்? நிச்சயமாக தானாகவே அவளின் குணம் வெளிவந்துவிடும்.
என் பிள்ளையே, சில நாட்களுக்கு முன்பாக இது போன்ற ஒரு விஷயத்தை நீ உன் வாழ்க்கையில் சந்தித்தாய். ஆனால் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. எங்கே இந்த விஷயத்தை எல்லாம் நாம் பெரிதாக எடுத்துக்கொண்டால் தேவையில்லாத கஷ்டம் நமக்கு வருமோ என்று சொல்லி என் பிள்ளை அதை நீ கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டாய். ஆனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள், இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள். இவர்களின் எண்ணங்கள் எந்த அளவிற்கு மோசமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்களினால் உனக்கு நடந்த பல நல்ல விஷயங்கள் கூட கெடுதலாக உனக்கு மாறி இருக்கின்றது. உனக்கு நன்மையை கொடுக்காமல் உனக்கு பல சோதனைகளை இந்த விஷயங்கள் எல்லாம் கொடுத்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ தப்பித்து கொண்டாய். ஏன் தெரியுமா? உன் பிரத்யங்கரா இப்பொழுது உனக்கு நான் இதனை சொல்லி இருப்பதனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ பேராபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்கள் என் பிள்ளைக்கு சாதகமாக இப்பொழுது இருக்கின்றது. இந்த பெண் என்னவெல்லாம் செய்திருக்கிறாள் தெரியுமா? என் குழந்தையே, உன்னிடத்திலிருந்து அத்தனை விஷயங்களையும் கேட்டுக்கொண்டு நீ யாரை பற்றி பேசுகிறாயோ அவர்களிடத்தில் அப்படியே சென்று சொல்லி இருக்கின்றாள். சில நேரங்களில் நீ பேசுவதையெல்லாம் தன்னுடைய கைபேசியில் பதிவு செய்து அங்கு கொண்டு காண்பித்திருக்கின்றாள். இது போன்ற பல நிகழ்வுகளை நிகழ்த்தி இருக்கின்றாள் இந்த பெண். இப்பொழுது எல்லாம் யார் யாரோடு பேசினாலும் சரி, எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் சரி, அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு ஆதாரம் இந்த பதிவுதான் அல்லவா? அதாவது அவர்கள் பேசுவதை பதிவு செய்து போட்டு காண்பிப்பதுதான் இப்பொழுது இருக்கின்றவர்களுக்கு மிக முக்கியமான வேலையாக இருக்கின்றது. இந்த வேலையைத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திட்ட எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். ஆனால் இவர்கள் உன்னுடைய நல்வழியை கூட தீய வழியாக மாற்றி இருக்கின்றார்கள். குறிப்பாக உனக்கு வாழ்க்கை துணையாக வரப்போகின்றவர்கள் அல்லது உனக்கு வாழ்க்கை துணையாக இருக்கின்றவர்கள், இவர்களை பற்றி நீ நினைத்ததும் சரி, இவர்களை பற்றி நீ பேசிய விஷயங்களும் சரி, வேண்டும் என்றே அவர்களிடத்திலேயே சொல்லி மிகப்பெரிய மனஸ்தாபத்தை இவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைந்திட நீ நிச்சயமாக உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ முதலில் செய்து கொண்டிரு. இந்த பெண்ணை உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த பிரத்யங்கரா சரியாக சில விஷயங்களை முன்னெடுத்து வைக்கின்றேன். இந்த பெண்ணை விட்டு உன்னை பிரிப்பதற்கான பல முயற்சிகளை நான் முன்னெடுத்து வைக்கின்றேன். சட்டென்று என் பிள்ளை அதனை புரிந்து கொண்டு நீயும் அதிலிருந்து உடனடியாக பின்வாங்கி விடு. அதாவது அவர்களோடு நீ உறவாடுவதிலிருந்து பின்வாங்கி விடு. அவர்களோடு பிரிகின்ற முயற்சியில் இருந்து பின்வாங்கி விடாதே. இதற்கு மேலும் இவர்களை நீ உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் இவர்கள் மாற்றி விடுவார்கள். உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் கேலிக்கூத்தாக நிறுத்தி வைத்து விடுவார்கள். நாம் வாழ்ந்தும் எந்த பயனும் இல்லை என்கின்ற நிலைக்கு உன்னை தள்ளி விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தாண்டி நீ பெறக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு எந்த நேரம் என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ நம்பிக்கையோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பல விஷயங்கள் உனக்கு நடக்கும். இத்தனை நாளும் முகத்தை சுளித்து சுளித்தே உன்னிடத்திலிருந்து பல விஷயங்களை தெரிந்து கொண்ட இந்த பெண் இனிமேல் உன் அருகில் வரக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இரு. என்ன சொன்னாலும் சொல்ல மாட்டாயா, என்னிடத்தில் சொல்லிவிட மாட்டாயா என்று சொல்லி உன் மனதை தன் வசமாக்கிட இவள் செய்த முயற்சிகள் எல்லாம் இனிமேல் தோற்று போக வேண்டும். பிரத்யங்கரா சொன்னது புரிந்தால் என் பிள்ளை நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உன்னை யாரும் வந்து தொடர முடியாமல் நீ உன்னை காப்பாற்றிக் கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லது நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.